Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம சேனலில் வந்து முன்னாடிலாம் வியூஸ்லாம் வந்து லட்சக்கணக்கில் வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஐம்பதாயிரம் கிட்ட வந்துச்சு. இப்போ பத்தாயிரம் வியூஸ்க்கே வந்து செமையாக வந்து மல்லு கட்டுதுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலை. நீங்களாம் பார்த்து கண்டினியூஸாக வந்து ஆதரவு வந்து தாங்க. இதை விட்டால் வேறு என்ன கேட்குறதுன்னு தெரில. கார்த்திகிட்ட வந்து சவாலாக வந்து பேசுகிறாங்க நம்ம
ஆனந்து. நீ நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கறனால எதுவும் சாதிக்கிறியான்னு பார்த்தா நல்லாவே சமாளிக்கிற, அது ஓகே தான். உன்னை எல்லாருமே வந்து தொழிலாளியாக பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, ஓனராக தான் பார்க்குறாங்க. அதனால தான் நான் உன்னை என் ஃப்ரெண்டு ரம்யா விஸ்வநாதன் கம்பெனியில் சேர்த்து விட போகிறேன். அவள் மிகப்பெரிய ஆள். நீ என்ன பண்ணுறனா, நீயா அவகிட்ட வந்து வேலைக்கு வந்து போய் சேர்ந்துக்கணும். நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணியோ இல்லை என்ன பண்ணியோன்னு தெரியாது. அந்த கம்பெனியில் நீ வேலைக்கு வந்து பார்க்கணும். அந்த கம்பெனியில் இருபத்தாறு நாள் நீ ஒர்க் பண்ணணும். இதில் இருபத்தாறு நாளுக்குள்ளே அந்த கம்பெனியாக உன்னை வேலையை விட்டு தூக்குனாலும் சரி, இல்லாட்டி நீயா அந்த வேலையை விட்டு வந்தாலும் சரி, நான் தான் சவாலில் வந்து ஜெயிச்ச மாதிரி என்ன ஒத்துக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்தி இவன் தேவையில்லாம உன்னை வாலண்டரியாக வந்து பிரச்சனையில் வந்து சிக்க வைக்க பார்க்குறான், இதுக்கெல்லாம் ஒத்துக்காத, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் இஷ்ட போக்கில் வந்து கார்த்தி வந்து சமாளிக்க முடியலன்னு தெரிஞ்சு தானே நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. கார்த்திக்கு நம்ம கம்பெனியில் வேலை பார்க்க தெரியாது, ஏசி ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தான். நாங்களாம் வந்து சின்ன வயசில் எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படி தானே சொன்னேன், வேற எதுவும் சொன்னியா? கார்த்தி நல்லாவே வேலை பார்க்குறான், இருக்கிற முப்பது நாளில் சூப்பராக வந்து சமாளிச்சிருவான்னு தெரிஞ்சுதான் இவன் அப்படி பேசிகிட்டு இருக்கான். சவாலில் கார்த்தி வந்து இன்றைக்கே ஜெயிச்சிட்டான் தான் நான் சொல்லுவேன், இதுதான் உண்மை. அதனால நீ முப்பது நாள் வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, இவன் தோத்துட்டான் கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முப்பது நாளில் நான் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்குறேன்னு தான் சொல்லியிருக்கான். அதுக்குன்னு நீ சதித்திட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருப்ப, இதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. எடா நினச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அம்மா நீங்கள் எப்போ பார்த்தாலும் கார்த்திக்கு தாம்மா சாதகமாக முடிவெடுக்கிறீங்க, அதுதாம்மா இங்கே பிரச்சனையே. ஏய் நான் நியாயத்தை கேட்டா நீ என்னடா அப்படி பேசுகிற? அம்மா அண்ணன் இந்த குடும்பத்தை வந்து பிரித்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, அது மட்டும் தெரியுது. நம்ம ஒற்றுமையாக இருந்து காட்டணும்னா இந்த மாதிரி சவால்லாம் வரதாமா செய்யும். இப்போ ஒரு வருஷத்துலனா வெயில் அடிக்கும், பனி பெய்யும், மழை பெய்யும், இது மாதிரி காற்றடிக்கும், ஏகப்பட்ட பருவகாலம்லாம் கடந்து தான் வரும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். அண்ணனும் என்ன சோதிச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. எப்போதுமே நான் எல்லா இடத்துலையும் நான் வந்து சர்வே ஆகிடுவோமா, இந்த இடத்துல தான் இருக்க முடியும், இந்த இடத்துல இருக்க முடியாதுன்னு லிஸ்ட்டே இல்லைம்மா. சரி இந்த புதிய சவாலையும் நான் ஏற்றுக்கிறேன், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஒன்று அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அவ்வளோ பெரிய கம்பெனி வந்து டாப் ஆங்கிள்லேருந்து காட்டுறாங்க. கார்த்தி வந்து கதவை தட்டுறாங்க. செக்யூரிட்டி வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே மாதம் வந்து உள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. கார்த்தி எப்படி அந்த கம்பெனியில் என்ட்ரி மூலயமா அட்டன் பண்ணி ஜெயிக்க போகிறாங்கன்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட்டு வந்து வைப்பாங்க அந்த இடத்துல. திருப்பி இந்த கம்பெனியில் ஏதாவது மிஷின் வந்து ஃபால்ட்டாக இருக்கும், வேலை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க அந்த இடத்துல. நீங்கள் இந்த மிஷினை வந்து ரிப்பேர் பண்ணி காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கம்பெனியில் வந்து வேலை தரேன்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த மெக்கானிசத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து தூள் பண்ண போகிறாங்க. இதனால பல லட்ச ரூபா கிட்ட அவங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுனால நீங்கள் எங்கள் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கணும், அது அவசியம் கூட, நான் உங்களுக்கு வேலை தரேன். இன்னொன்று இது மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம், நீங்கள் சூப்பர்வைசர் அதுக்குள்ள அதுக்கும் மேலே பதவி வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்காக செய்கிறேன். எப்போதும் எனக்கு திறமைசாலிங்களை வந்து அங்கீகாரம் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த புதிய வில்லி. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் சாதாரண ஒரு என் தகுதிக்கு என்ன வேலை உண்டோ அதை மட்டும் தாங்க, என்னங்க நீங்கள் இப்படி பேசுனீங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. தயவு செஞ்சு பார்த்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.